திருவள்ளூரில் திருமாவளவன் போட்டி எவன் சொன்னா யாரு சொன்னா ஒருத்தருமே சொன்னா யாவா யாரும் சொல்லவே இல்லை அவங்க இல்ல அவங்க வந்து அதை வந்து என்ன பண்றாங்கன்னா காய் நகர்த்துறாங்களாம் என்ன வந்து சிதம்பரத்துக்கு விடாம தடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அது வந்து பிடிபடவே இல்லை முத முதல்ல சிதம்பரம் வந்தவங்க எனக்கு பத்திரிகை கேட்டாங்க நான் கொஞ்சம் போகாமே கேட்டேன் நான் ஏன் தொகுதி மாறணும் அதுக்கு சொன்னேன் நான் எங்கேயும் சொல்லலையே இது நான் பிறந்த ஊர் என்னுடைய மண் என்னை அங்கீகரித்த ஒரு தாய் மண்ணு தொடர்ந்து தேர்தலில் வாக்களித்த ஒரு தொகுதி வாக்களித்துக் கொண்டிருக்கிற தொகுதி ரவிக்குமார் அவர்களும் அப்படி சொன்னது உண்மைதான் அதையும் அண்ணன் எப்படியோ கண்டுபிடித்து ஸ்மெல் பண்ணி அதையும் சொன்னார் அவரு சீட்டை வாங்கின பிறகு கூட சிதம்பரம் விழுப்புரம் வாங்கின பிறகு கூட நீங்க என்ன விழுப்புரத்தில் நெல்லுங்க நீங்க எப்படியா ஜெயிச்சு நான் என்ன போய் ரிஸ்க்கை ஃபேஸ் பண்றேன் சிதம்பரத்துக்கு நான் போறேன்

சொல்றாங்க சர்வே எடுக்கிறது சொல்லி சில அமைப்புகள் நிறைய போன் போட்டு இல்ல நான் போய் விசாரிச்சோம் நாங்கெல்லாம் சர்வே பண்ணோம் நீங்க பக்கமே தலைய காட்டாதீங்க அப்படின்னு சொன்னாங்க ஒரு அமைதியா கேள்வி அதெல்லாம் ஒண்ணு இல்லை நீங்க வாங்க அண்ணன் எம் ஆர்கே அவர்கள் தொலைபேசியில பேசுகிற போது இடைத்தேர்தல் அறிவித்து விட்டார்கள் நீங்களும் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் இடையிலே ஒரு நாளாவது தொகுதிக்கு நீங்கள் வந்து போக வேண்டும் இல்லை என்றால் ஒரு மாதம் தள்ளி போய்விடும் ஆகவே பதிமூன்றாம் தேதி சிதம்பரம் காட்டுமன்னார்குடி கோவடகிரி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குகளை சேகரிக்க பாடுபட்டவர்கள் உழைத்தவர்கள் நமது தோழமை கட்சிகளின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரையும் செயல்வீரர் கூட்டத்திற்கு அழைத்ததைப் போல ஒரு இடத்திலே ஒரு அரங்கத்திலே அழைத்து அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லிவிட வேண்டும் அதன் பிறகு கொஞ்சம் விடைவெளி விட்டு ஒரு சட்டமன்றத்திற்கு இரண்டு நாள் என்று ஒதுக்கி குறிப்பிட்ட சில பகுதிகளில் மக்களை திரட்டி ஆங்காங்கே நன்றி சொல்வோம் அல்லது நன்றி அறிவித்து பொதுக்கூட்டம் நடத்துவோம் அதற்கு முன்னதாக உழைத்தவர்களுக்கு நன்றி சொல்ல பாருங்கள் என்று எனக்கு வழிகாட்டினார் இரண்டு நாள் இடைவெளி தான் எல்லோருக்கும் முன்கூட்டி தகவல் சொல்வதற்கு கூட போதிய கால அவகாசம் இல்லை நாளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு நமது கூட்டணி கட்சியின் தலைவர்கள் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம் விக்கிரவாண்டி இடைநிலை நானும் அதில் பங்கேற்க வேண்டும் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இப்போது போக முடியாது அது தந்தி வைத்திருக்கிறோம் ஆகவே இந்த இடைப்பட்ட ஓரிரு நாள் இடைவெளியில் அவருக்கு இந்த ஓரிரு நாள் இடைவெளியில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு இந்த ஏற்பாடு ஏற்பாட்டினை நம்முடைய மாண்புமிகு முதல் அமைச்சர் அவர்கள் அண்ணன் எம்மாஜிக அவர்கள் செய்து அதன் மூலம் உங்களுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை எதிர்காக்குகிறேன் இது என்னுடைய வெற்றி என்று நான் கருதவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி கூட்டணி தலைவர் தளபதி அவர்களுக்கு அவர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஒரு கூட்டணியை வெற்றிகரமாக வெளிநடத்தி வருகிறார் இந்தியாவிலும் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு தொடர்ந்து நான்கு பொது தேர்தல்களை மூன்று பொது தேர்தல்களை ஒரு உள்ளாட்சி தேர்தல் என்ற நான்கு தேர்தல்களை சந்திக்கிற ஆரோக்கியம் ஒரு கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கும் நல்லிணக்கத்தோடு இயங்குகிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாக வந்த பொது தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி தேனியை தவிர முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் இந்த கூட்டணி வெற்றி ஐந்து லட்சம் வருகின்றன வித்தியாசம் நான்கு லட்சம் மாத்திரை வித்தியாசம் என்பது பெரிய அளவிலே மாற்றின பெற்று நாம் வெற்றி பெற்று அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டி அமர்த்தியது தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் அமர்த்தினார்கள் இன்றைக்கு அவர் ஆட்சியிலே வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டை கடந்து நான்காவது ஆண்டை நோக்கி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார் அதன் பிறகு ஊராட்சி அமைப்புகளுக்கான உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் அதிலும் ஆவிலும் எழுப்பி இந்த கூட்டணி பிறகு நான் சந்தித்திருக்கிற இந்த நான்காவது பொது தேர்தல் நாற்பதுக்கு நாற்பது விழுக்காடு வெற்றி திமுக கூட்டணிக்கு கிடைத்த வெற்றியிலே ஒன்று சிதம்பரத்திற்கும் வெற்றி அப்படி ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணிக்கு வழங்கிய தமிழக வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் எனது மனமார்ந்த நன்றியை காட்டுகிறேன் நாம் பெற்றிருக்கிற வெற்றி அபாரமான ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் இது கிட்டத்தட்ட பத்து லட்சம் வாக்குகளுக்கு தனமான சிதம்பரம் தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் பெற்றிருக்கிற வெற்றி என்பது மதிப்புடைய இங்கே திருமாவளவர்கள் பயன்படுத்தினாங்க திமுகவை சார்ந்த பல மூத்த அமைச்சர்களின் கூட இடத்திலே நட்பு அடிப்படையில் அழைத்து பேசினார்கள் ஏன் போய் நீங்க போராடி இருக்கணும் போன முறை கொடுக்கணும் யாரும் தூங்கல தலைவரையே தூங்கல ரெண்டு மணி வரையும் எம்ஆர்டே போருக்கு போய் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு எங்களுக்கு உங்க வெற்றியை பார்த்த போக தான் தலைவர் தொகை கூட நாங்கள் போகணும் அவ்வளவு அங்கே ஏன் போகணும் ஏன் ரிசி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா திருவள்ளூர் நல்ல தொகுதி காஞ்சிபுரம் நல்ல தொகுதி விழுப்புரம் ஏற்கனவே உங்களுக்கு வாய்ப்பான ஒரு தொகுதியாக இருக்கிறது இதில் ஏதேனும் ஒரு தொகுதியிலே நீங்கள் இருக்கலாம் என்று எனக்கு அறிவுரை சொன்னது இந்த உண்மைதான் அவர்களும் அப்படி சொன்னது தான் அதையும் அந்த எப்படியோ கண்டுபிடித்து ஸ்மெல் பண்ணி அதையும் சொன்னார் அவரு சீட்டை வாங்கின பிறகு கூட சிதம்பரம் விழுப்புரம் வாங்கின பிறகு கூட நீங்க என்ன விழுப்புரத்துக்கு நெல்லுங்க நீங்க எப்படியா ஜெயிச்சு போகணும் நாங்க என்ன போய் ரிஸ்க ஃபேஸ் பண்றேன் சிதம்பரத்துக்கு நான் போறேன் நான் சொன்னேன் அண்ணன் சொல்லிட்டாரு அந்த சொல்லியிருக்காங்க அவர்லாம் போன்ல பேசுறாங்க அவங்கள வந்து பார்க்கணும் என்ன சொல்லுங்க சும்மா வந்து உங்களை பார்த்துட்டு உங்க ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா சரி வாங்க போனேன் போய் ரொம்ப நேரம் வேற விஷயங்கள் எல்லாம் பேசிக்கலாம் கடைசியா சொன்னேன் ஒண்ணு ரெண்டாயிரம் தளி எலெக்ஷன் இருந்துச்சு ரெண்டு மாசம் இருக்குது பாக்குறவங்க எல்லாம் நீங்க வந்து சிதம்பரத்துக்கு நிக்காதுங்கிறது சொல்லிக்கிட்டே இருக்காங்க பத்திரிகையாளர் இப்படி சொல்றாங்க சர்வே எடுக்கிறது சொல்லிட்டு சில அமைப்புகள் நிறைய போன் போட்டு இல்ல நான் போய் விசாரிச்சோம் நாங்கெல்லாம் சர்வே பண்ணோம் நீங்க பக்கமே தலையாக காட்டாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அமைதியாக கேட்க சொன்னாரு அதெல்லாம் ஒண்ணுமில்ல நீங்க வாங்க அதெல்லாம் ஒண்ணுமில்ல நீங்க வாங்க அவருக்கு உரிய பாணி எதையும் அவருக்கு வந்து பிடிஹெச் போட்டி கேட்க தெரியாது அதெல்லாம் பேச்சார் பேச்சாமல் அதுலேயே பேச்சார் கிடையாது பேச்சா பேச்சாருங்கிறது வந்து கமடத்திலே ஈர்ப்பது தான் நல்ல பேச்சு அவ்வளவுதான் நல்ல பேச்சுனா வந்து நல்ல அழகாக தமிழ் பேசினாதான் நல்ல பேச்சுன்னு அர்த்தம் கிடையாது ஆவேசமா பேசினாதான் நல்ல பேச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது ஸ்பீடா பேசினாதான் நல்ல பேச்சு உரைச்சு பேசினாதான் நல்ல பேச்சு கிடையாது அவர் ஒரு மணி நேரம் பேசினாலும் எல்லாரும் அட்டன்டிவா இருக்கும் என்ன அடுத்து என்ன பேசுறாரு அடுத்து என்ன பேசுறாரு கவனத்தை ஈர்ப்பதுதான் சிறப்பான பேச்சு பொதுமக்களின் கவனத்தை ஈர்ப்பு அது அந்த பேச்சாக்கள் மிக சிறப்பாக இருக்கிறது கைத்தந்த கலை தான் ரொம்ப இயல்பாக கொலோக்கியலா சாதாரணமான இயல்பான பேச்சு மக்கள் மொழியில பேசுறாங்க அதே மாதிரி அன்னைக்கு இந்த கும்பாது இதுவே அவங்க யோசிக்கல அதெல்லாம் ஒண்ணு இந்த வாங்க பார்த்தாங்க அவ்வளவுதான் சொல்றாங்க சென்னை நீங்க சொன்னா ரைட் நான் வரேன் எனக்கு வந்து என் தொகுதியை விட்டு போறது எனக்கு வந்து மனசு எந்த பத்திரிகையாளர் கேட்க போறதும் நான் ஏன் ஒரு தொகுதிக்கு மாறணும் அதுக்கு காரணம் சொல்லுதுன்னு கேட்டேன் நான் சொன்னவே அவங்களா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க திருமாவடம் தொகுதி மாறுக்குறாதா ஆறு மாசம் வாடகை எதாவது அப்படிங்கிறாங்க திருவள்ளூருவி திருமாவடமும் போட்டி எவன் சொன்னால் யார் சொன்னாலும் ஒரு திருமையை சொன்னார் யாரும் சொல்லவே இல்லைன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்க வந்து அதை வந்து என்ன பண்றாங்கன்னா காய் கலந்துக்கிறாங்க என்னை வந்து சிதம்பரத்துக்கு வர விடாமல் தடுக்கிறது அப்படிங்கிறது இப்போ எனக்கு அது வந்து விடிபட இல்லை மொதல் முதல்ல சிதம்பரம் வந்தவமே இந்த பத்திரிக்கை கேட்டாங்க நான் வந்து போகமா அப்படின்னு கேட்டேன் நான் ஏன் தொகுதி மாறணும் மாட ஆரம்பி நான் எங்கே சொல்லவே இது நான் பிறந்த ஊர் என்னுடைய மண் என்னை அங்கீகரித்த ஒரு தாய் எனக்காக தொடர்ந்து தேர்தலில் வாக்களித்த ஒரு தொகுதி வாக்களித்துக் கொண்டிருக்கிற தொகுதி எதுக்காக நான் அந்த தொகுதி வந்து ஓடணும் என்னுடைய சொந்த கிராமங்கள் தான் இருக்கு எனக்கு ஓட்டுகள் தான் இருக்கு என்னுடைய சொந்த தொகுதி என்கிற போது இந்த தொகுதியை விட்டு போக வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் பார்க்க முன்னாடி இப்ப என்னுடைய மனநிலையும் அண்ணனுடைய மனநிலையும் ஒரே வேறு நிலத்தில் ஒரே அறையை நிலத்தில் இருந்துச்சு அவர் சொன்னார் வாங்க அதோட வந்து அவர் என்ன சொன்னார்னா இந்த இந்த மூணு தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் நாம் ஜெயிக்கிறோம் அந்த பக்கம் வரது எக்ஸ்ட்ரா போனஸ் இருக்கும் அந்த பக்கத்தில் அதிகமாக வந்தால் அந்த ஒரு லட்சத்தோட கூடுதலாக வரும் சொல்லி வச்சு அடிக்கிறது அந்த மாதிரி எப்போது மக்களோடு

அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அவங்களுடைய நலன்களை கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பொறுப்புணர்வு கட்சி பார்த்து சாதி பார்த்து நல்லது கட்டது பார்த்து செய்யணும் அப்படின்னு கணக்கு அணுகக்கூடிய அனைவருக்குமே உதவி செய்வது அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப் தலைமை பண்பு அவரிடத்தில் இயல்பாக அமைந்திருக்கிறது அவர் கூட சொன்னாரு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து எங்களோட திமுக கூட்டணியில திருமாவளவர்கள் இல்லை ஆனா நான் வந்து திருஞ்சிப்பாடில ஜெயிச்சேன் அதற்கு சிறுத்தைகளும் ஒரு காரணம் சிறுத்தைகள் வாக்குகளும் ஒரு காரணம் ஏன் சிறுத்தைகள் அவருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னா அவருக்கும் இயக்கத்தோடர்கள் கிடையாது நல்லிணக்கமான உறவு தான் அதுக்கு காரணம் அவரை வந்து அந்நியமா பார்க்க இயக்கத்தோழர்களாக முடியல அவரை எதிரியா பார்க்க முடியல அவர் இன்னொரு அணியில இருந்தாலும் கூட அவருக்கு வாக்களிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நல்லிணக்கம் என அவர் மூலம் உருவாகி இருக்க தான் உணரவிக்க முடியும் ஆகவே இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் முதன் முதலில் தேர்தல் அரசியலில் என்னை அறிமுகப்படுத்திய போடனிருந்து எங்களை வெளிநடத்தியவர் நம்முடைய சழகிரி அவர்களின் வீட்டில் அன்போன்றவர்களும் மறக்க முடியாத தலைவர்கள் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்னிலே தலைவர் உத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோடு கூட்டணி சேர்ந்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திராவிட தன்னேற்ற கழகத்தோடு இடையிலே சில மாதங்கள் மட்டும்தான் நாங்கள் விலகியிருக்கிறேன் என்றது இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினாறிலும் நாங்கள் விலகி இருக்கிறேன் என்பதற்கு காரணம் திமுக தலைமை இருந்த முடிவு தானே தவிர நாங்களே அப்படி ஒரு முடிவை எடுக்கவில்லை அது பலமுறை நான் விலைக்கு சொல்லியிருக்கிறேன் அதன் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இதுவரை நான் ஆறு முறை போட்டியிட்டிருக்கிறேன் தொண்ணூத்தி ஒன்பது கோப்புனர் அணியும் அப்ப ஏற்பட்ட ஒரு வன்முறை தான் என்னை பற்றி ஒரு தவறான மதிப்பீட்டிற்கு காரணமாக அமைந்துள்ளேன் எனக்கு ஒண்ணுமே தெரியாது வேறுவே தெரியாது கையை பிடிச்சு போனது அந்த அழகிரி தான் தொகுதியில இங்க வாங்க நெல்லுங்க கையெழுத்து கும்பிடுங்க அவ்வளவுதான் பதினஞ்சு நாள் இன்னும் பத்து நாள் தான் பிரச்சாரம் இது தெரியாது தேர்தல் கலவரம் பண்ணது நமக்கு தெரியாது ஆனால் திருமாவளவன் அப்படின்னு ஒரு பெயர் இந்த தொகுதியில் உச்சரிக்கப்படுகிறது தலித் மக்களின் குடியிருப்புகள் எல்லாம் மாதிரும் எழுச்சி காணுகிறது இதனால் ஒரு திட்டமிட்ட வன்முறை என் மீது அல்லது ஆதரவாக இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் வன்முறை நிகழவில்லை என் மீது வன்முறை நிகழ்த்தப்பட்டது தேர்தலுக்காக என்னால் வன்முறை தூண்டப்படவில்லை நான் வெற்றி பெற்று விடுவேனோ என்ற எண்ணத்தின் அடிப்படையோ அல்லது ஒரு தலைவராக வளர்ந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையோ

அண்ணன் அவருக்கு வந்து கச்சின்னா நடக்குறதால அவருடைய சொந்த சமூகத்தை சார்ந்த தோளரினத்திலே கூட அவர் இதை எடுத்து பேசுகிற போது எப்படி எதிரிணை வரும் என்னது அவருக்கு தெரியும் ஆனா ஒரு நிமிஷமா போய் தெரிஞ்ச இல்ல உட்காந்து அப்படி இல்ல அப்படி பார்க்க கூடாது திருமாவளன் அப்படி கால் இல்ல ஏ இத சொல்லணும் சொல்லணும் அதுதான் அவருடைய ஸ்பெஷல் கேரக்டர் ஆப்

அப்பெல்லாம் அவ்வளவு கடுமையான ஒரு வெறுப்பு என் மீது பரப்பப்பட்டிருந்த நேரம் நான் இந்த சமூகத்துக்கும் எதிரியும் அதை தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னார் அவர் எந்த சமூகத்துக்கும் எதிரியும் அவரால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை அவர் சொன்னது என்ன சொன்னார் நம்மளாம் கிடைக்கி சுதந்திரமா இந்த தொழிலை செய்யறோம் வர்த்தகம் செய்யறோம் வணிகம் செய்யறோம் இதெல்லாம் வந்து நடத்துறதுக்கு எங்க அப்பா இருந்த காலத்துல அதாவது அண்ணனுடைய அப்பா இருந்த காலத்துல சமூக பதற்றம் இருந்துச்சு இந்த நேரமும் நேரம் வண்டி ஓடாத போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு நடத்துவாங்க அப்ப வணிகம் செய்ய முடியாத இல்லையா தொழில் செய்ய முடியாத இல்லையா யார் மேல கேஸ் வேண்டும் தெரியாதது ரெண்டு தரப்பையும் போலீஸ் அரசு பண்ணுவாங்க அந்த மாதிரி இருந்த நிலை இன்னைக்கு மாறி இருக்கு திருமாவளம் வந்த பிறகு மாறி கூட இருக்கிற தம்பி உற்சாகத்தில் இருக்கிறாங்க அவ்வளவுதானே தவிர அவங்க எந்த கெட்ட நோக்கமும் இல்லை உன் நோக்கமும் அவரை பார்த்து உணர்ச்சி பண்றாங்க உற்சாகம் அடைகிறாங்க அவ்வளவுதான் இதை ஒவ்வொரு தேர்தலிலும் களத்திற்கு களம் வீதிக்கு வீதி சென்று பொறுப்புணர்வோடு எடுத்து சொல்லி இந்த தேர்தலிலும் அதையே பிரதானமான ஒரு பிரச்சாரமாக வைத்து திருமாவளவன் அவருக்கு பாதுகாவலன் போல செயல்படக்கூடியவர் நம்புங்கள் என்னை நம்புகிறார்கள் அவரையும் நம்புகிறோம் இதுதான் அவரை ஆடம் முழுவதும் அன்னனுக்கு நான் நன்றி சொல்ல கடந்து விட்டிருக்கேன் இது தனிப்பட்ட முறையில் திருமாவரவருக்கு எதிராக கல்விக்கப்பட்ட அவதூறு கிடைத்தலைகள் முயற்சி இல்லை இரண்டு சமூகம் கிடைக்கும் இடையிலே நள்ளிரக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பெரும் முயற்சி இது வந்து பானைச்சின்னம் தான் பத்து நாள் தான் இடைவெளி இது வந்து எம்ஆர்கே ஆக்கே சுவராஜ் பானைகளை தளபதி சொல்றார் பானையில் போட்டு ஓட்டு எந்த சமூக மக்களிடத்திலே வெறுப்பு விதைக்கப்பட்டிருந்ததோ அந்த வெறுப்பை கலைந்து பானை சின்னத்திலே வாக்களித்து ஐந்து லட்சம் பேர் போன தேர்தலில் வாக்களித்தார்கள் ஐந்து லட்சத்தி ஐயாயிரம் பேர் இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த ஐந்து லட்சம் பேருக்கு தலித்து கிடைத்தது ஐம்பது சதவீதத்திற்கு மேல் தலித்து அல்லாதவர்கள் இஸ்லாமிய திருத்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரே வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் என்று அண்ணன் எம்ஆர்கே அவர்களின் உழைப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மீது மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்த அரசியலுக்கு கிடைத்த வெற்றி

அதற்கு இணங்கத்தினுடைய அளவுக்கு பலவீனமானவன் இல்லை என்பதை ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி ஒவ்வொரு தேர்தலிலும் எடுத்த முடிவதை அதை வளர்க்கிறது அருமை அகில இந்திய அளவில் மக்கள் வழங்கிய தீர்ப்பை பற்றி மட்டும் நான் ஒரு சில செய்திகளை சொல்லி குறிக்க விரும்புகிறேன் இந்தியா என்ற கூட்டணி உருவாவதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான ஒரு காரணம் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் கிழக்கிலிருந்து மேற்கே தெற்கிலிருந்து வடக்கே என்று தன் கால்களால் இந்த அமர்ந்தாக கோடிக்கணக்கான மக்களை சந்தித்தார் கோரிக்கை காங்கிரசை ஆட்சி நடத்துங்கள் என்று சொல்லவில்லை என்னை பிரதமராக்குங்கள் என்று சொல்லவில்லை இந்த நாட்டை காப்பாற்றுகிற மக்களே இந்திய மக்களே ஒன்றுபடுத்து மதத்தின் பெயரால் கொழுவுபடுத்துகிற சக்திகளுக்கு இரையாகி விடாதீங்க சாதியின் பெயரால் மன்களை உளவுபடுத்துகிற சனாதன சக்திகளுக்கு இரையாகி விழாதீர்கள் ஒன்று சேர்ந்து கேட்டு இதுதான் ராகுல் காந்தியின் ஒற்றை முழாக்கங்கள் எல்லாவற்றும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்று அந்த குரலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் முதல் குரல் கொடுத்தது முதல் கை கொடுத்தது தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இந்தியாவில் யார் ராகுல் காந்தி அடுத்த பிரதமர் சொல்றதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்னையில் நடைபெற்ற மாபெரும் விழாவிலே அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதெல்லாம் வந்து பல காரணங்கள் நாம் ஏன் சேர்ந்திருக்கிறோம் அதுதான் மம்தா பானர்ஜிய கொண்டு வந்துச்சு கஜிவாலைய கொண்டு வந்துச்சு தேஜஸ்வி யாவல் அணிக்கு கொண்டு வந்து சேர்ந்தது அகிலேஷ் அகிலேஷியாவது கட்சிக்கு அணிக்கு கொண்டு வந்து சேர்ந்தது பங்களிப்பு தளபதி ஸ்டாலின் அந்த பங்களிப்பு விடுதலை சிறுத்தைகளும் ஒரு உந்து சக்தியாக இருந்தோம் என்பதை நான் பெருமையான கடமைப்பட்டு வருகிறேன் நாடு கொடுத்து போய் நான் ஆந்திராவுக்கு போன தெலுங்கானாவுக்கு போன கர்நாடகாவுக்கு போன மகாராஷ்டிராவுக்கு போன காங்கிரசோடு நிற்போம் காங்கிரசோடு நிற்போம் என்று சொன்னேன் அருமை தோழர்களே காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு மக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை வாரி வழங்கி இருக்கிறார்கள் இது மாபெரும் வெற்றி இது கணிசமான வெற்றி என்ன நினைச்சாங்க எங்களால் ஒன்று சேர முடியாது ஒரு பக்கம் நத்திய நிதிஷ்குமார் எழுத்துட்டு போவார் இன்னொரு பக்கம் சரத்குமார் எழுத்துட்டு போவார் இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி யாருக்கும் கட்டுப்பட மாட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் இவங்க கூட்டா வருவாரா இவங்க எங்க ஒன்று சேர போறாங்க நல்லு பிரசாத் யாரோ பையன் அகிலேஷ் தேஜஸ்விடம் வந்து ஒரு பெரிய சக்தியா இப்படித்தான் அவர்கள் குறைத்து மதிப்பீடு செய்தார்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள் என்று நினைத்தார்கள் எல்லாவற்றையும் போன முறை அவர்கள் இடங்களில் தனித்து வெற்றி பெற்றார்கள் இந்த முறை அறுபத்தி மூணு இடங்களை பறிகொடுத்து நிற்கிறார்கள் பாஜக அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம் ஆட்சியை கைப்பற்றியிருக்கலாம் ஆனால் உண்மை உண்மை பாஜக முறை பெற்ற வெற்றியை இந்த முறை பெறவில்லை நாற்பது இடங்களில் இடங்களில் ஐயாயிரத்திலிருந்து வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் என்ன ரெண்டரை லட்சம் மூன்றரை லட்சம் நாலரை லட்சம் மூன்றரை லட்சம் திண்டுக்கல்ல நாலரை லட்சம் எந்த தொகுதி எடுத்துக்கிட்டாலும் திருச்சி எடுத்துட்டா மூன்றரை லட்சம் திருவள்ளூர்ல ஆறு லட்சம் ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசம் சீப்பர் ஐந்து லட்சம் ஓட்டு வித்தியாசம் இந்த மாதிரி பாஜக லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறவில்லை போன முறை மோடி மோடி ஆறரை லட்சம் வாக்கில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் இந்த முறை மூன்று லட்சம் அந்த வித்தியாசத்திலே குறைந்து ஒன்றரை லட்சம் தான் வித்தியாசம் அதிலே மூணு சுற்று பின்னடை எண்ணிட்டே இருக்கும்போது மோடி பின்னடைவு பின்னடைவு மூணு சுற்றுல பின்னடைவு போனார் இதெல்லாம் எதை காட்டுகிறது பைசாபாத் தொகுதியிலே காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது அயோத்தி அவர்களுக்கான களம் ராமர் கோயில் அவர்கள் கட்டி எழுப்பிய கோயில் பிரமாண்டமான விழா நடத்தினார்கள் மூவாயிரம் கோடிக்கு மேல் செலவழித்தார்கள் அந்த தொகுதியை சார்ந்த மக்களே மோடி வித்தைகளை நாங்கள் ஏமாற மாட்டோம் உன் மாய்வாள வித்தைகளுக்கு நாங்கள் ஏமாற மாட்டோம் என்று மோடி தூக்கி எறிந்தது அயோத்தி உள்ளடங்கிய பைசாபாத் தொகுதி இவ்வளவு பெரிய மாற்றத்தை பாக்கத்தை இந்தியா கூட்டணி ஏற்படுத்தியது என்றால் அந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் தமிழ்நாடு பிரதமரங்கள் தளபதி ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு மகத்தானது அதிலே விடுதலை சிறுமிகளின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஆகவே சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் மாவரும் வெற்றியை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு மகத்தான அங்கீகாரத்தை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி அண்ணா கட்ட சின்னம் உதயசூரியன் என்பார் எம்ஆர்கே கண்ட சின்னம் பானை இதுதான் வரலாறு அவர்தான் இந்த சின்னத்தையே அடையாளம் காட்டியார்கள் அவரால் தான் போன முறையும் என்று இந்த முறையும் என்று அங்கீகாரங்களையும் எந்திரோம் ஆகவே எம்ஆர் கே அவர்களுக்கு எனது சிறப்பான நன்றியை தெரிவித்து அவருடைய இடத்தில் இருந்து பாராட்டிய அன்பு இளவல் எம்ஆர் கேவல் கதிரவன் அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான நன்றியை தெரிவித்து ஒவ்வொரு கட்சியின் முன்னணி தலைவர்களும் இந்த வெற்றிக்கு அதிர்பாரும் பட்டப்பட்டிருக்கிறேன் தனித்தனியே உங்கள் கைகளை பிடித்து நன்றி சொல்ல நான் இருக்கிறேன் நேரமில்லை ஆனாலும் என் கைகளால் உங்கள் கதராடையை அணிவிக்க காத்திருக்கிறேன் அனைவரும் அந்த கேட்டுக்கொண்டால் என் மனம் ஆர்வம் நன்றி சொன்ன திருப்தியை நான் பெறுவேன் ஆகவே அனைவருக்கு பரிசை அந்த அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த அலைகளில் உள்ளிட்ட துறை சரவணன் மேடையில் இருக்கிற இருக்கிற அனைவருக்கும் மனம் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி